Hi friends, இன்றைக்கி நம்ம தேங்காய் மிட்டாய் செய்ய போகிறோம். அதுக்கு நான் மூணு மூடி தேங்காயை இந்த மாதிரி நல்லா பூ போல் துருவி எடுத்துக்கிறேன். உள்ளே அந்த கருப்பு கலர்லாம் எதுவுமே வராத மாதிரி நல்லா ஒயிட்டாக தேங்காய் பூ துருவி எடுத்துக்கலாம். இப்போது ஒரு மூணு கரண்டி நெய் ஆட் பண்ணி அதில் நம்ம துருவி வச்சுருக்க தேங்காயை லைட்டாக சூடு பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா நெய்யில் தேங்காயை ஒரு பெரட்டி பெரட்டி எடுக்கிறப்ப நம்மளுக்கு தேங்காய் மிட்டாய் நல்லா வாசமாக இருக்கும். இதை ரொம்ப பொன்னிறமாக வறுத்துடக்கூடாதுங்க. சும்மா ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் அப்படின்னு சூடு ப படுற அளவுக்கு பெரட்டி எடுத்தோன்னா போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா அது ஒரு பெரட்டி பெரட்டி எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சிடலாம். இப்போ இது ஒரு ரெண்டு கப் தேங்காய் பூ இருக்குங்க. அதனால் ரெண்டு டம்ளர் அளவுக்கு நான் சர்க்கரை எடுத்துக்கிறேன். இப்போ இந்த சர்க்கரை முழுகிற அளவுக்கு மட்டும் நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா ரொம்ப தண்ணி ஊற்றிடக்கூடாதுங்க. இது ஒரு கம்பி பதத்துக்கு நம்ம எடுக்கணும். இப்போ பாருங்கள், இந்த சர்க்கரை எல்லாமே நல்லா அந்த தண்ணியிலேயே கரைஞ்சி வரணும். இப்போ பாருங்கள், சர்க்கரை நல்லா கரைஞ்சி நம்மளுக்கு நல்லா கொதிச்சு வருது. இது கரெக்டாக ஒரு கம்பி பதம் வரணுங்க. நம்ம இப்படி கையில் தொட்டு எடுக்கிறப்ப அது ஒரு லைன் மாதிரி வரணுங்க. அதுதான் பதம். இதில் கொஞ்சமாக வாசனைக்காக ஏலக்காய் தூள் நான் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா பொடி பண்ணி ஆட் பண்ணிக்கிட்டேங்க. இப்போ இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணுங்க. பாருங்கள், இந்த மாதிரி நம்ம கையில் தொட்டு எடுக்கிறப்ப ரெண்டு ஃபிங்கர்ஸ்க்கு நடுவில் ஒரு லைன் வருது பார்த்திங்களா, அதுதான் கரெக்டான பதம். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம தேங்காயை ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ இது எல்லாமே நல்லா நம்ம ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். தேங்காய் ஃபுல்லாக ஆட் பண்ணிக்கலாங்க. கரெக்டாக இருக்கும் இதுக்கு. இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா இந்த தேங்காய் கொதிக்கட்டுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நம்மளுக்கு எடுத்து ஊற்றினா இந்த பதத்தில் இருக்கிறது கரெக்டாக இருக்குங்க. இப்போ நம்ம எடுத்துடலாம். இப்போ நான் ஒரு பிளேட்டில் நெய் தடவி அதில் நம்ம இந்த தேங்காயை நல்லா கொட்டி இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறலாம். அப்போ தான் நம்மளுக்கு பீஸ் போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். சூடாக இருக்கிறப்பவே நம்ம போட முடியாதுங்க. அது லைட்டாக கொஞ்சம் ஆறட்டும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு தேவையான அளவுக்கு சைஸில் நம்ம பீஸ் போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சமமாக தட்டி விட்டுறலாம். இப்போ லைட்டாக ஆறுனதும் நம்மளுக்கு எந்த சைஸ்க்கு தேவையோ அந்த மாதிரி நம்ம இதை பீஸ் போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு சூப்பரான தேங்காய் மிட்டாய் ரெடி ஆயிடுச்சு. குழந்தைங்களுக்கும் இது ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.